வணக்கம். VS ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் 2025 முதல் 2026 வரை வருகின்ற 14/4/2025 தமிழ் புத்தாண்டு 12 ராசிக்காரர்களுக்கும் தமிழ் புத்தாண்டில் எத்தகையான நற்பலன்களும் ஒருவேளை கெடு பலன்கள் என்று வந்துவிட்டால் சில பரிகாரங்களும் பற்றி சிறு விளக்கமாகவே பார்த்து விடலாம். முதலில் ராசி என்பது மேசம் முதல் மீன வரையில் உள்ளது தான் 12 ராசி. பலன்கள் என்பது கிரகங்கள் மாதந்தோறும் மாற்றம் பெற்று ஒவ்வொரு ராசியிலும் அமர்ந்து அவர்கள் அமர்ந்த இடத்திற்கு தக்கவாறு பலன்களை கட்டாயமாக கொடுத்தே தீரும். வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு 1.5 வருடங்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சியாகக்கூடிய ராகு கேது, 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பெயர்ச்சியாகக்கூடிய சனி பகவான். இந்த 4 கிரகங்களும் நம்மளுடைய தொழில், குடும்பம், வியாபாரம், எடுக்கின்ற முயற்சி, ஒவ்வொரு செயல்களுக்கும் நல்லது செய்ய வேண்டுமா? கட்டாயமாக செய்தே தீரும். கெட்டது செய்யக்கூடிய அமைப்பில் அமர்ந்துவிட்டால் கெடு பலன்கள் என்பது சற்று அதிகமாகத்தான் இருக்கும். இதை மாற்ற ஒரே ஒரு வழிதான் இருக்கும். சொந்த ஜாதகத்தில் நடப்பு தசா, அந்த தசாவாகப்பட்டது எப்பொழுதுமே வலிமையாக இருந்துவிட்டால் ஏழரை சனியாக இருந்தாலும் பயமில்லை, அர்த்தஷ்டம சனியாக இருந்தாலும் பயமில்லை. குரு பகவான் ஜென்ம ராசியில் 3ஆம் இடத்தில், 4ஆம் இடத்தில், 6, 8, 12இல், 10ஆம் இடத்தில் எங்கே இருந்தாலும் நம்மளால் பெரிதளவு பாதகங்களை சந்திக்க இயலாமல் நற்பலன்களை பெற்றுவிடலாம். எது எப்படி இருந்தாலும் நம்மளுடைய சொந்த ஜாதகம், உங்களுடைய சொந்த ஜாதகம் வலிமையாக இருக்க வேண்டும். ஒருவேளை வலிமை குன்றி இருந்தால், அதாவது நீசம் பெற்ற கிரகங்களுடைய தசா, பகை பெற்று அமர்ந்த கிரகங்களுடைய தசா, 6, 8 அமர்ந்த கிரகங்களுடைய தசா அல்லது அஷ்டாங்கம், வக்ரம், அது மட்டுமில்லாமல் பாவர்களுடன் இணைந்து பாதக பலன்களை தரக்கூடிய அமைப்பில் கிரகங்கள் அமர்ந்துவிட்டால் பல வகையான கஷ்டங்களை கொடுக்கும். நல்ல கிரகங்களாக மாற்றம் பெற்று குரு சனி ராகு கேதுக்கள் அமர்ந்தாலும் கொடுப்பது போல் கொடுத்துவிட்டு அதற்கு பிறகு காணல் நீராக நற்பலன்கள் மறைந்தே போய்விடும். எது எப்படி இருந்தாலும் தசா வலிமையாக இருக்க வேண்டும். சரி, இந்த தமிழ் புத்தாண்டில் முதலில் மேசராசி. மேசராசிக்காரர்களுக்கு மேசராசியில் இருப்பது அஸ்வினி, பரணி, கார்த்திகை. இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் சனி பகவான் திருக்கணித ரீதியாக ஏழரை சனியாக இருந்தாலும் பெரிதளவு பாதகம் இருக்காது. இதுவும் தசாவை வைத்துத்தான் சொல்ல வேண்டும். தசா என்பது வலிமையாக இருந்தால் ஏழரை சனியில் பாதகம் இருக்காது. ஆனால் இந்த 2025 தமிழ் புத்தாண்டு முதல் வருகின்ற 2026 தமிழ் புத்தாண்டு வரையில் கிரகங்கள் மாதந்தோறும் மாற்றம் பெற்று அமருவது, கிரகங்கள் வருடந்தோறும் மாற்றம் பெற்று அமருகின்ற வகையில் மேசராசியான உங்களுக்கு சென்ற ஆண்டுகளில் சில கஷ்டங்கள் இருந்தாலும் ராகு பகவான் 11ஆம் இடத்தில் அமருவது சிறப்பான பலன்களை தரும். ஏழரை சனியை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. விரயச்சனியாக இருப்பதால் உங்களுக்கு சில விரயங்கள் ஏற்படும், தவிர்க்க முடியாத செலவுகளாகத்தான் இருக்குமே தவிர பெரிதளவு கஷ்டத்தை கொடுத்து விட மாட்டார். ஆனால் குரு பகவான் 3ஆம் இடத்தில் அமருவது மட்டும் உடல் நலத்தில் பாதிப்பை கொடுக்கும், முன்னேற்றங்களை தடுக்கும். அதற்கு வகையில் ராகு பகவான் உங்களுக்கு பலமான இடத்தில் அமருவதால் குரு சனி பகவான் தருகின்ற கெடு பலன்களை உங்களுக்கு தடுத்து நற்பலன்களை தருகின்ற அமைப்பில் ராகு பகவான். அடுத்தது ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்களுக்கு எதையும் சொல்ல வேண்டிய அவசியமே இருக்காது. தசா நல்ல நிலையில் இருந்தால் நற்பலன்களை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமோ தேவையில்லாத குழப்பமோ இருக்காது. ஆனால் தசா நல்ல நிலையில் இருந்தால் சொல்லி வைத்தது போல எல்லா வகையான நற்பலன்களும் நடந்து கொண்டே இருக்கும். கிரக அமைப்புகள் அப்படி இருக்கு. அடுத்தது மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்தில் அமரக்கூடிய சனி பகவான். ஜென்ம ராசியில் அமரக்கூடிய குரு பகவான். வீணான அலைச்சலும் திருச்சலும் இருக்கும், பரவாயில்லை. ராகு கேதுக்கள் பலமாக அமருவதால் பெரிதளவு பாதகங்களை மிதுன ராசிக்காரர்களால் சந்திக்க முடியாது. அப்படி வந்தாலும் பெரிதளவு பாதகத்தை தந்துவிடாது. கடகராசி. கடகராசிக்காரர்களுக்கு பல வகையான குழப்பங்கள் இருக்கும், பல வகையான கஷ்டங்கள் இருக்கும். ஆனால் மனதளவில் உங்களுக்கு நற்பலன்களை செய்கின்ற கிரகமாக ராஜ கிரகங்கள் எதுவும் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா 8ஆம் இடத்தில் ராகு, பணம் திருடு போகிறது, ஏமாற்றங்களை சந்திப்பது, மற்றவர்களால் துரோகங்களை சந்திப்பது, இதையெல்லாம் ஏற்கனவே நாங்கள் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கோம் அப்படி என்ற கேள்வி வரும். ராகு 8 என்பது மிகவும் கஷ்டத்தை கொடுக்கும். உறவுகளால் சில சிக்கல்கள் வரும். ஆனால் இறை நம்பிக்கை, குலதெய்வ வழிபாடு செய்து வாங்க, பெரிதளவு கஷ்டம் இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா குருவும் சரியில்லை, ராகு கேதுவும் சரியில்லை. ஒருவேளை உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசாவும் சரியில்லைன்னா பல வகையான இன்னல்களை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். பரிகாரம் வழியில் குலதெய்வம், இஷ்ட தெய்வம் இதை மட்டும் செய்துக்கிட்டு வாங்க. கொஞ்ச காலத்துக்கு தான் எல்லாமே நல்லது நடக்கும். அடுத்தது சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரர்கள் மிகவும் விழிப்புடன் இருக்கக்கூடிய காலகட்டம். ஆனால் பெரிதளவு பாதகமாக இருக்குமா என்றால் அது தசாவை வைத்து தான் சொல்லணுமே தவிர தசாவே இல்லாமல் அப்படியே சொல்லிவிட முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா மனம் என்பது சிறு பிள்ளையை போல நமக்கு எல்லாமே வேணும்னு தான் சொல்லும். ஆனால் எல்லாமே வேணும்னு சொல்கிறவங்க தான் எல்லா கஷ்டத்தையும் அனுபவிக்க மற்றவர்களால் கொடுக்கக்கூடிய துன்பங்களை பெறக்கூடிய மனிதர்களாக மாறிடுவாங்க. அதனால் குரு பகவான் உங்களுக்கு 11ஆம் இடத்தில் அமருவது எந்த கிரகங்கள் பாதகமாக இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிதளவு கஷ்டம் இருக்காது. கவனமாக இருங்க. 11ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிற வரைக்கும் பெரிய கஷ்டம்னு சொல்ல முடியாது. அடுத்தது கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு உடனே எல்லா கெட்டதும் நடந்துடும் சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா ராகு கேதுக்கள் உங்களை விட்டு விலகுவதே உங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கஷ்டத்திலிருந்து மீண்டு வரலாம். ஆனால் குரு பாதகமான இடத்தில் அமருகிறார். சற்று சிந்தித்து செயல்படுவது மிகவும் சிறப்பாக இருக்கும். பெரிய துன்பம் பெரிய கஷ்டம் சொல்ல முடியாது. சென்ற ஆண்டுகளில் அனுபவித்து வந்த சில தேவையில்லாத குழப்பங்களிலிருந்து விடுபடலாம். பொறுமை, நிதானம் மிக அவசியம். அடுத்தது துலாம் ராசி.
துலாம் ராசிக்காரர்களுக்கு தமிழ் புத்தாண்டு முதல் நல்ல நேரம் பிறந்திருக்கு. நல்லது நடக்க போகிறது. உங்களுடைய வாழ்க்கையில் திருப்பங்களும் பல வகையான முன்னேற்றங்களும் கட்டாயம் இருக்கும். தசா நல்ல நிலையில் இருந்தால் சொல்லி வச்ச மாதிரி அனைத்து வகையான சிறப்பான பலன்களும் பெறலாம். விருச்சக ராசி. விருச்சக ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி விலகியாச்சு. அது திருக்கணித ரீதியாக வாக்கிய கணிதத்தில் 2026 தான் பெயர்ச்சின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் சனி பகவானால் பாதகம் இல்லை, ராகு கேதுவால் சில பாதகங்கள் இருக்கும். குரு பகவான் 8ஆம் இடத்திற்கு வருவது தேவையில்லாத குழப்பம், மனசஞ்சலம், உறவுகளால் சிக்கல், குழப்பம், மனவேதனை இப்படி தரும். கொஞ்ச நேரம் பொறுமையாக இருந்தீங்கன்னாவே உங்களுடைய வாழ்க்கை என்பது நல்ல நிலையில் இருக்கும். அவசரம், ஆத்திரம் அறிவுக்கு சத்ரு. அடுத்தது தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆரம்பத்தில் சற்று சறுக்கல்களும் குழப்பங்களும் கொடுத்தாலும் இந்த தமிழ் புத்தாண்டில் அதற்கு பிறகு மெல்ல மெல்ல உங்கள் வாழ்க்கையில் நல்ல நிலையில் எட்டிவிடலாம். இதில் தனுசு ராசின்னு கேட்டிங்களாவே மூலம், பூராடம், உத்திராடம் சொல்லக்கூடிய 3 நட்சத்திரம் இருக்கும். இந்த 3 நட்சத்திரத்துக்கும் ஒரே பலன்களாக இருக்காது. மூல நட்சத்திரத்திற்கு நல்லது நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த நட்சத்திரத்துக்கு கெட்டது நடக்கும். ஒருவேளை மூல நட்சத்திரத்திற்கு கெட்டது நடக்குதுன்னு கேட்டீங்கன்னாக்கா அடுத்தது நல்லது நடக்க ஆரம்பிச்சு விடும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. கடந்த ஆண்டு என்பது மிகவும் கஷ்டங்களை கொடுத்திருந்தாலும் இந்த ஆண்டு குரு பகவான் பலமாக இருக்கிறார். அதனுடன் சனி பகவான் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக அமருவதால் குடும்பம் பல வகையில் உங்களை உதாசனப்படுத்தும். பொறுமை, நிதானம், இறை நம்பிக்கை, குலதெய்வ வழிபாடு இதை செய்து வந்தால் போதும். மகர ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி விலகியாச்சு. சரி, ஏழரை சனியால் மட்டும் நீங்கள் பாதிப்பை அடைந்து வரல. குரு, சனி, ராகு, கேது இந்த 4 கிரகங்களில் உங்களுக்கு சனி பகவான் மட்டும் இப்பொழுது நல்ல நிலையில் இருக்கிறார். மற்ற கிரகங்கள் பாதகமாக இருப்பது, அதுவும் குரு பகவான் பாதகமான ஸ்தானத்திற்கு வருவது, ராகு கேதுக்கள் மிகவும் கஷ்டத்தை கொடுக்கின்ற ஸ்தானத்திற்கு வருவது. இதில் சில மாதங்கள் மட்டும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. மனக்குழப்பம் வேணாம். நல்லது நடக்கக்கூடிய காலம் உங்கள் அருகிலே இருக்குது. சில மாதங்கள் மட்டும் பொறுமை தேவை. கும்பராசி.
கடந்த 5 ஆண்டு காலமாக தேவையில்லாத பல பிரச்சனைகளை சந்தித்து வந்த கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல நேரம் வரப்போகிறது. உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு உண்டான காலம் அருகிலே இருக்குது. தசா நல்லா இருக்கான்னு பாருங்கள். குரு பகவான் பலமான இடத்திற்கு வரார். மற்ற 3 ராஜ கிரகங்களும் ராகு கேது சனி பாதகமான இடத்துல தான் இருக்காங்க. இருந்தாலும் கவனம் தேவை. மீனராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனி ஒரு பக்கம், குரு பகவான் பாதகம் இன்னொரு பக்கம். எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ராகு கேதுக்கள் விலகுவது உங்கள் வாழ்க்கையில் இதனால் வரையில் ஒரு கடுமையான பிடியில் சிக்கி கொண்டிருந்தால் அதிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழியை 6ஆம் இடத்தில் அமருகின்ற கேது பகவான் கட்டாயமாக செய்வார். இதில் மாற்றங்கள் இருக்காது. விரயம் என்பது தவிர்க்க முடியாது. உறவு சிக்கல்கள் என்பது ஏழரை சனியாக வந்துவிட்டாலே இல்லாமல் இருக்காது. நல்லதை செய்ய போய் உங்களுக்கு பல வகையான கெடு பலன்கள் வந்திருந்தால் கேது பகவான் 6ஆம் இடத்தில் அமரும்போது உங்களுக்கு நற்பலன்களை கட்டாயமாக செய்வார். கேது பகவான் என்பவர் சாமி கிரகம். இதனால் வரையில் எண்ணற்ற தொந்தரவுகளும் உடல் உபாதைகளையும் தேவையில்லாத பண விரயங்களும் சந்தித்து வந்தால் இந்த தமிழ் புத்தாண்டிலிருந்து சிறப்பான பலன்களை பெறலாம். 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த தமிழ் புத்தாண்டில் எத்தகையான நற்பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் தனிப்பதிவாக போடுறோம், கேட்டு பயன்பெறுங்க என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.